எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து உளுந்து வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கிரைண்டர் யூஸ் பண்ணாமல் மிக்சர் ஜார்லேயே சாஃப்டாக ஃப்ளஃபியாக உளுந்து வடை பண்ணலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 3/4 கப்பு போல் உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயத்தை 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மிக்சர் ஜாரில் வந்து உளுந்து வெந்தயத்தை மட்டும் தண்ணி சுத்தமாக வடிகட்டி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு 2-3 வாட்டி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்ட உடனே 1/4 கப்புக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கேன். 3/4 கப்பு உளுந்துக்கு இவ்வளோண்டு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதுலேயே நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரணும், பந்து மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா வடை வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் உளுந்து மாவை. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லி, 2 கொத்து வந்து கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து உளுந்து மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு குட்டி டீப் பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி அதை நல்லா காய விட்டுடலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு வடை போட ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி கையை யூஸ் பண்ணியே வந்து உருண்டை பண்ணிக்க போகிறேங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா வாழை இலை இல்லைன்னா வந்து பிளாஸ்டிக் கவரில் எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் போடலாம். இந்த மாதிரி கையில் எண்ணெய் தடவிட்டு குட்டியாக ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுட்டு நடுவில் ஓட்டை போட்டு இன்னொரு கையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வடை போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அந்த பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே, இல்லைன்னா மாவு வந்து கரண்டிலேயே ஒட்டிக்கும். நல்லா உங்களுக்கு என்ன கலரில் ப்ரௌன் கலர், சிலர் வந்து லைட் ப்ரௌன்லேயே வந்து இருந்தால் வடை பிடிக்கும், சிலருக்கு வந்து நல்லா முருவலாக இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பவுல் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸில் அந்த எக்ஸஸ் ஆயிலெலாம் வந்த உடனே சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வீக்கெண்ட், இது ஒரு வீக்கெண்ட் எடுத்த விலாகுங்க. ஸோ வெண்பொங்கல், வடை, கேசரி, அப்புறம் தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி மினி டிஃபன் மெனுங்க. என்னைக்கா ஒரு நாள் இப்படி சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் நான் சொன்ன இந்த மெதுவடை ரெசிபியை மிக்சர் ஜாரில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு வ்ளாகில் பார்க்கலாம். பாய்.